ஃப்ரெண்ட்ஸ், இது எதுக்கான வீடியோனா, எங்களுடைய கோழி கூண்டு உள்ளையா இருக்கட்டும், வீட்டு உள்ளையா இருக்கட்டும், எப்படி பாம்பு வருது சுற்றி நாங்கள் வந்து ஷீட்டு சொல்லுவோம் இல்லையா, ஓடு வீட்டு மேலெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த ஓடு போட்டிருக்கோம். இருந்தும் எப்படிலாம் பாம்பு வருது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நான் என் வீட்டு வெளியில் நிற்கிறேன். இதுதான் கேட்டு. இந்த பக்கமாக இது இந்த சைடு தான் வாசல். அதான் இப்படி எதிர்க்க எங்கள் வீடு இதுவா, அப்படி எதிர்க்கவே தான் கோழி கூண்டு. அதுலேருந்து எப்படிலாம் உள்ளே வருது, எது வழியெல்லாம் வரும்னு நான் சொல்கிறேன். இப்போ இது வெளியில் எங்கள் இதான் தெருவா, இதோ இதுதான் தெரு. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த கேட்டு போட்டிருக்கோம் இல்லையா, இந்த கேப் லைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கீழேருந்தே தரையிலேருந்தே இருக்கு இல்லையா, இது வழியாக வீட்டு உள்ளே வருது. இதில் வந்து நாங்கள் எவ்வளவோ அந்த கேப்பை க்ளோஸ் பண்ணணும்னு பார்த்தோம், பண்ண முடியல. கொஞ்சம் கீழே மட்டும் சிமெண்ட் வச்சுருக்குறோம், இருந்தாலும் அது மேலே வழியாக வந்துடுது. அப்புறம் அன்னைக்கு ஒரு பாம்பெலாம், பெரிய பாம்பெலாம் காட்டியிருப்பேன் ஷார்ட்ஸில். அதெல்லாம் வந்து இந்தோ இதுலேருந்து இப்படி இதோ மரத்து மேலே, இது மேலே இருந்து இந்த மரமும் பக்கத்து மரம் இதோ இருக்குது இல்லையா, இந்த மரத்துல இருந்து இதுலேருந்து ஏறி அப்படி வேப்ப மரம் ஏறி அப்படி உள்ளே வந்துடுது பாம்பு. அதை வந்து எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. இதுவும் ஹைட்டாக போயிட்டு கட் பண்ண முடியல, மரம் வெட்ட முடியல. இது வந்து பக்கத்து இடத்துக்காரங்களுடைய மரம், அதை நாங்கள் ஒன்றும் கை வைக்க முடியாது. அது வழியாக வருதா பாம்பு, அப்படி வருமா? அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 கார்னர் இருக்கு இல்லையா, இது வந்து ஏதோ மாதிரி தான் ஓடு தான் வச்சு அடைச்சிருக்கோம் சுற்றியுமே. இந்த கார்னர் இருக்கா, இந்த கார்னரில் கேப் எப்படி வந்துருச்சு. செட் பண்ணும்போதே வந்து இந்த மாதிரி கேப் லைட்டாக வந்தது. கோழி உள்ளே ஆட்ட ஆட்ட இது வந்து சின்ன பைப்பு கொடுத்து தான் வந்து இது எல்லாமே உள்ளே அட்டாச் பண்ணி வச்சுருக்குறோம். இதில் எப்படி இருந்துமே சிமெண்ட் வச்சு பூசியுமே இதில் ஏறி இந்த கேப், இந்த இவ்வளோண்டு கேப் உள்ள அவ்வளோ இவ்வளோ பெரிய பெரிய பாம்பெல்லாம் உள்ளே வந்துடுது. இது ஒன்று, 2, 3 இடம், இது இப்படி 3 4 இடம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேலே அதோ மரம் இருக்கு இல்லையா, அது உள்ளே இருக்குது, வீட்டு உள்ளே இருக்குது, ஆனாலும் வெளியில் இருக்குது மரம், தென்னை மரம். சரி நாங்கள் வெட்ட வேண்டான்றதுனால அப்படியே உள்ளே விட்டே நாங்கள் ஷெட்டு போட்டோம். அது வழியாக என்ன ஆகுதுன்னா பூனை கேப் இருக்கு இல்லையா, அது வழியாக பூனை உள்ளே வந்து கோழி குஞ்சு அதெல்லாம் வந்து சாப்பிட்ருது. அப்படியே இவ்வளோ இது எங்கள் வீட்டுக்குள்ளே வர பாம்பு வர்றதுக்கு இவ்வளோ கேப்புங்க இருக்குது. இது இல்லாமல் எலி என்ன தெரியுமா பண்ணும், அங்கங்கே பள்ளம் எடுத்து நோண்டி பொந்து போட்டுருது. நாங்களும் இடத்த சுற்றி சுற்றி காலையில் வருவோம் ஒரு டைம். இருந்தாலும் அந்த எங்கேயாவது நம்மளுக்கு தெரியாமல் இருந்துரும் இல்லையா, அது வழியாகவும் வந்து பாம்பு என்ன ஆகுதுன்னா உள்ளே வந்துடுது. எலி பொந்து போட்டு வச்சு அது வழியாக உள்ளே வருது. இதெல்லாம் வந்து எங்களுக்கு எலிக்கு மருந்து வச்சு பார்த்தோம், எங்கே இருந்தனாலும் வருது, அந்த மாதிரி வருது. பாம்புக்கு உன்னை ஒன்றுமே பண்ண முடியாது, எவ்வளோ பண்ணி பார்த்துட்டோம். ப்ளீச்சிங் பவுட்ரு அண்ணா சொன்னாங்க, தங்கப்பிரபு அண்ணா, அதுவும் எங்களால் பண்ணவே முடியல. போட்டால் எங்கள் இடத்துக்குள்ளே தான் போடணும் போல். வெளியில் ஆடு மாடு நிறையா இது பண்ணுறாங்க, அதனால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் கோழி வளர்க்குறதுல எவ்வளவோ ரிஸ்க் இருக்குதுங்க. அதுலேயும் வந்து வீடுங்க ரொம்ப நெருக்கமாக இருக்கிற இடத்துல நம்ம வந்து கோழி வளர்க்கவே முடியாது. அக்கம் பக்கம் வந்து பிரச்சனை வரும். இது மாதிரி எங்களுக்கு தனியாக தான் இருக்குது. இருந்தும் எங்களுக்கு இதனால எலி, பாம்பு, பூனை அந்த மாதிரி பிரச்சனைங்க நிறையவே வருது. இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுலையும் நாங்கள் வந்து 3-3 வருஷமாக கோழி வளர்க்குறோம். பார்க்கலாம் இதுக்கு மேலே எப்படி போகுதுன்னு. ஓகே, இன்றைக்கி வேற மழை ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்களா செங்கல்பட்டு. எங்கள் வீட்டை சுற்றியே காட்டினேன், எப்படி இருக்குது பார்த்தீங்கல்ல. இன்னும் அதிகமாக மழை வந்ததுன்னா தண்ணி கட்டும். ஆனால் ரொம்பலாம் ஒன்றும் தண்ணி வரும் வீட்டுக்குள்ளே வரும் அப்படிலாம் கிடையாது. எங்கள் வீடு பார்த்தீங்களா, மேலே ஏதோ இந்த மாதிரி தான் ஓடு போட்டு தான் இருக்குதா. இது எங்களுடைய பெட்ரூம், அந்த சைடு ஹாலு, இது பாத்ரூமு. அதான் அட்டாச்சோட தான் இருக்குது பாத்ரூம். இவ்வளோதான். இதோ இப்படியே எதிர்க்க தான் கோழி கூண்டு. இவ்வளோதான் எங்களுடைய இடம். இதுதான் எங்களுடைய என்ன சொல்கிறது, இவ்வளோண்டு இடத்துக்குள்ளே தான் எங்களுடைய கோழி பண்ணை, எங்கள் வீடு எல்லாமே இருக்குது. பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.